ஏ உமா, பார்த்து போமா, தலையில வச்சிருக்க மூட்டை கீழே விழுந்துற போகுது. நல்லா புடிச்சிட்டு பார்த்து மொல்ல நடந்து போ. மூட்டை பிடிச்சிட்டு போகாம நல்லா படையப்பா ரஜினிகாந்த் ஸ்டைலில் நடந்து போறதை பாரு. ஏண்டி நின்னுட்ட? இல்லை, என் நடைய பார்த்து படையப்பா நட மாதிரி நடந்து போறேன்னு சொல்றீங்களே. சரி, நீங்க கொஞ்சம் மூட்டையை மட்டும் கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க, நான் மொல்லமா ஆறாம நடந்து போயிட்டு இருக்கேன். ஆ, நல்லா சொல்லுவீங்கடி சொல்லுவீங்க. நீ உன் தேவைக்காக கொண்டு போறது நான் உனக்கு தூக்கிட்டு போகணுமா? நான் என்ன உனக்கு வேலைக்காரியா? அப்ப பேசாம வாயை மூடிட்டு வாங்க. அதை விட்டுட்டு நடைய பாரு உடைய பாருன்னு ஏதோ பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துட்டு சொல்லிட்டேன். அவ அவ தூக்கிட்டு போறவங்க தான் கஷ்டம் தெரியும். அப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் தூக்கிட்டு போற? இங்கேயே வச்சுட்டு போயிரு.
ஐயா ஐயா, நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? தலையில நாங்க ரெண்டு பேருமே வெயிட் வச்சு நின்னுட்டு இருக்கோம். நீங்க மூணு பேருமே சும்மா வரீங்க. எங்களுக்கு நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா கோவம் வரத்தான் செய்யும். அதுக்காக எல்லாம் நாங்க எதுவுமே பேசாம வாய மூடிட்டு போயிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் சும்மா நீங்க வாங்க, சீக்கிரமா வீடு போய் சேரலாம். இது ரொம்ப வெயிட்டா இருக்கு, தலைவலியா வந்துரும் போல. இதை கொண்டு போய் வீடு போய் சேர்க்கறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிரும் போல.
பாத்தீங்களாக்கா இந்த உமாவும் பெரிய பொண்ணு எப்படி பேசுறாளுங்கன்னு பாருங்க. அவளுக்கு எவ்வளோ அண்ணன் கேட்டாளுக, எவ்வளோ எடுத்துட்டு போறாளுங்கன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்க. இதெல்லாம் அந்த அக்கா கண்ணுக்கு தெரியாது. அவ ஒரு சட்டி மணல் சிமெண்ட் என்னமோ தான் கேட்டா. பார்த்தா இங்கே ஒரு மூட்டையை தலையில தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கா. அவ 4 கல் கேட்டா, இங்கே பார்த்தா அவ 10 கல் தூக்கி வச்சுட்டு போயிருக்கா. நான் ஒரு கம்பி கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லை சரசு, அவ ஒரு சட்டி தான் கேட்டா, ஆனால் ஒன்றரை சட்டியாக போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஒரு மூட்டையில போட்டு நான் தான் கொடுத்து அனுப்புனேன். பெரிய பொண்ணு இனி ஒரு 4 கல் எக்ஸ்ட்ராவாக கேட்டு எடுத்துட்டு போறா, அவ்வளோதான். இதுக்குன்னு நான் உனக்கு தேவையில்லாம அந்த கம்பியை கொடுக்க முடியுமா சரசு? நீயே சொல்லு. ஏன் கொடுக்க முடியாது? இவளுக்கு இவ்வளோ கொடுத்த நீங்கள் எனக்கு அந்த ஒரே ஒரு கம்பி கொடுக்க முடியாதா என்ன? அதை நானும் இதே மாதிரி எப்படியோ மடக்கியோ குறுக்கியோ தலையில வச்சோ கையில வச்சோ இல்லை இழுத்துட்டோ எப்படியோ கொண்டு வந்து சேர்ந்திருப்பேன். நானும் எனக்கு காரியமாக தானே கேட்குறேன், நான் ஒன்றும் சும்மா கேட்கல. இல்லை, உனக்கே கொஞ்சம் அநியாயமா தெரியலையா சரசு? துணி காய வைக்கிறதுக்கெல்லாம் நீ இந்த கம்பியை தான் நீ இப்போ யூஸ் பண்ணுவியா என்ன? துணி காய வைக்கிறதுக்கு உனக்கு இந்த கம்பி கொடுக்க முடியுமா? இது எவ்வளோ விலை தெரியுமா? இங்க பாருங்க லட்சுமிக்கா, இந்த அக்கா எப்பவுமே என்னை பாரபட்சமாவே தான் பார்க்கறது. நான் ஏதாவது கேட்டா, நான் ஏதாவது சொன்னா மட்டும் டக்குன்னு இந்த அக்கா கோவம் வந்துட்டு ஏதாவது பேசிடுவாங்க. இதுவே இவளுக்கு என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவளுக்கு வேண்டியது எல்லாமே கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி இல்லை சரசு, அது இரும்பு கம்பி இல்லை. அதை நீ எங்க எப்படி வச்சு கொண்டு வருவ, எப்படி கட்டி எங்க காய போடுவ? அதெல்லாம் பில்டிங் கட்டுறதுக்கு யூஸ் பண்றது சரசு. அதுல எல்லாம் துணியெல்லாம் கட்டி காய போட முடியாது. இல்லைங்க, அதெல்லாம் முடியும். எப்படி காய வைக்கணும்னு எனக்கு தெரியும், எப்படி கட்டணும்னு கூட எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் நல்லா அந்த கட்டிங் பிளேடு அது இதுன்னு வச்சு நல்லா மடக்கி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கயிறு மாதிரியே கட்டி விட்டுருவேன் இந்த கம்பியை. அதில் நான் துணியை காய போட்டேன்னா எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு நல்லா வரும்ல, காலத்துக்கும் இந்த அக்கா பேரை சொல்லிட்டு இருப்பேன்ல. ஆனால் இந்த அக்காக்கு அதெல்லாம் புரியாது. சரியாத்தா, நான் என்ற காசை போட்டு உனக்கு ஒரு கம்பியை வாங்கி தரேன். அதில் நீ உன் துணியை துவைச்சி தொங்க போட்டாலும் சரி, இல்லை நீயே தொங்குனாலும் சரி, இல்லாட்டினா உன் புருஷனை துவைச்சி தொங்க போட்டாலும் சரி, அது உன்ற இஷ்டம். நான் ஒரு கம்பியை வாங்கி கொடுத்துட்றேன், அவ்வளோதான். என்னத்தையோ பண்ணி தொலை, எனக்கு என்ன, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன்.
அப்பாடா, எப்படியோ வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்கக்கா. இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் ஆன்மாவே இப்போதான் சாந்தி அடைஞ்சிருக்கு. பாத்தீங்களாக்கா இந்த சரசக்கா எப்படி பண்றாங்கன்னு? நமக்கு அந்த அக்கா கொடுத்துருச்சாமா, அதுக்காக வாயிலையும் வயிற்றுலையும் அப்படி அடிச்சுக்குது. கடைசியில் எப்படியோ பேசி ஒத்துக்க வச்சிருச்சு பாருங்க.
ஏ ஒத்தரசா, எப்படியோ உருட்டி மிரட்டி ஒரு கம்பியோ கயிறோ என்னத்துக்கோ ஓசிலேயே மங்களம் பாடிட்டேன்.
என்னத்த மங்களம் பாடின ஓசியில? உங்களை மாதிரி என்ன நான் 10 20 இல்லை மூட்டை மூட்டையாவ எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். நான் கேட்டது அந்த அக்கா கொடுக்காம அதுக்கு பதிலாக வேற என்னத்தையோ வாங்கி தரேன்னு சொல்லுது. அது கூட உங்களுக்கு பொறுக்கலையா? அதுக்குள்ளே பேச வந்துட்டீங்க. சரி நடங்க நடங்க பெரிய பொண்ணு, எவ்வளோ நேரம் தான் இப்படியே தலையில் தூக்கிட்டே நடந்துட்டு இருப்பீங்க? நேரமாகுது, உங்களுக்கு இது தலையில வெயிட்டாக இருக்கும், பின்ன ஏதாவது தலைவலி வந்துடும், உடம்பு சரியில்லாம போயிட போகுது. இன்னும் பேசுறதுனா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். நேரமாகுது இல்லை, நடங்க போகலாம். என்னங்கடி மதியானம் எல்லாரும் நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏம்மா எப்போ போனோம்மா நீ இப்போ வர? இவ்வளோ நேரம் எங்கம்மா இருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? நீ மதியானம் சாப்பிட்டியா என்ன? இல்லாட்டினா இப்போ வா உட்காந்து சாப்பிடு. நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். கோமதி வீட்லேயே சாப்பிட்டாச்சு. இது இந்த கோமதி வீடு கட்டிட்டு இருக்காதேன்னு சொல்லி அங்கே போனது. அங்கே போய் எல்லாம் பார்த்துட்டு பண்ணிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி சரி, எப்படியோ நீ நல்லா ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்க. எங்களை மட்டும் வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு போயிடுற, எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிற. இனி உங்களுக்கு ஊர் சுத்தணுமாடி? உங்களுக்கெல்லாம் ஊர் சுற்றுற வயசெல்லாம் நிறைய இருக்கு. இப்பெல்லாம் படிக்கிற வயசு. ஒழுங்கா பொட்ட பிள்ளைங்க வீட்டில் உட்காந்து படிச்சு முன்னேற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு இப்போவே ஊர் சுத்தணுமாமா.
ஐயோ, ராஜா மாதா கூட பூஜா மாதாவும் நின்றுட்டு இருக்காளே. இவங்க ரெண்டு பேரையும் எப்படி சமாளிக்கிறது? நாளைக்கு வர மிஸ்ஸு பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரட்டினா உள்ள சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிருச்சு. எப்படியாவது இந்த அம்மா கிட்ட சொல்லி கூட்டிகிட்டே போயாகணும். இல்லாட்டினா நாளைக்கு எல்லாரும் முன்னாடி வெளியே தான் நிற்கணும். காலெல்லாம் வலிக்குது இன்னைக்கு நின்னதுக்கே. நாளைக்கு நின்னோம்னா உடம்பு தாங்காதுடா சாமி. ஏதாவது சொல்லி எப்படியாவது பேசி உங்களை கூட்டிட்டு போயிடலாம்.
வாடா, ஸ்கூல்ல இருந்து இப்பதான் வரியா? சாப்பிடுறியா? சாப்பாடு போடட்டா? கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பாடு போட்டு வைக்கிறேன்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
என்ன பயவுல பாட்டெல்லாம் பலமா பாடிட்டு வருது? என்னமோ ஒன்று இருக்கு, என்னன்னு பார்ப்போம். என்னடா ஆச்சு உனக்கு? இன்னைக்கு வந்த உடனே பாட்டெல்லாம் பயங்கரமா பாடிட்டு வர, என்ன விஷயம்?
விஷயம் எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. உன்னை நினைச்சேன், உன்னை பார்த்த உடனே இந்த பாட்டு பாடணும்னு தோணுச்சு, அதான் பாட்டை பாடினேன். நீ என் மேல உனக்கு எவ்வளோ அன்புமா. வந்த உடனே சாப்பிட்றியாடா, சாப்பிடுடா, எப்படா வந்த, எவ்வளோ பாசமா கேட்குற. உன்ன மாதிரி ஒரு அம்மா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்மா.
என் தங்கம், வேற ஏதாவது சாப்பிட்றியா? அம்மா எது வேற ஏதாவது செஞ்சு தரட்டா? முட்டை வறுத்து தரட்டா, சாப்பிட்றியா?
வேண்டாம்மா, எனக்கு என்னன்னே தெரியலம்மா. இன்னைக்கு ஃபுல்லா உன் ஞாபகமாவே இருந்துட்டு இருந்துச்சுமா. நீ எங்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த இல்ல, என்னன்னே தெரியல. இன்னைக்கு நான் என் மனசு உன்னை ரொம்ப தேடிட்டே இருந்துச்சுமா.
ஏன் ரசா, என்னாச்சு? தூக்கத்துல ஏதோ கெட்ட கனவு கினவு கண்டியா என்ன? ஐயோ என் புள்ள பாவம், என்னத்துக்கு இப்படி ஏங்கி கிடக்குறான்னு தெரியலையே. என்னடா ஆச்சு சொல்லுடா.
இதுவே நல்ல ஐடியாவா இருக்கு. முதலே கனவுலே ஏதாவது கதை கட்டி விட்டுடலாம். அப்பதான் நம்ம கூப்பிட்டோன்னே வருவாங்க நாளைக்கு. அது உண்மையை சொல்லி கூப்பிட்டா வர மாட்டாங்க, சும்மா ஏதாவது சொல்லி கூப்பிட்டாகணும்.
டேய் என்ன என்ன விஷயம்? எதுக்காக இவ்வளோ பர்ஃபார்மன்ஸை போடுற? ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, சீக்கிரமா சொல்லி முடி.
பாருமா அவ எப்படி பேசுறான்னு. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேங்கிறத சொல்ல வர, அதுக்கு இவ என்னத்துக்கு பெர்ஃபார்மன்ஸ் போடுறங்கிற மாதிரி பேசுறா பாரு. எப்படி பேசுறா பாரு. ச்சே, இதுக்குதாம்மா நான் உன்கிட்ட பேசவே வர்றதில்ல. நான் உன்கிட்ட பேசினாலே இவருக்கும் அந்த சுஜிக்கும் ரொம்ப பொறாமையா இருக்கிறது. எப்பவுமே இவங்க தான் உன் கூட ஒட்டி இருக்கணும்னு நினைக்கிறாளுங்க, என்னை ஒட்டவே விட மாட்டேங்கிறாளுங்க.
சரி சரி, அவளை விடுறா, நீ சொல்லுடா, உனக்கு என்ன ஆச்சுடா? ஏதாவது கனவு கண்டியா? எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இப்படி மூஞ்சி வச்சு நின்றுட்டு இருக்க?
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரியே ஒரு கெட்ட கனவு கண்டம்மா.
அப்படியா சாமி, நினைச்சேன் ஏதாவது இந்த மாதிரி விஷயமா தான் இருக்கும், அதனால தான் என் புள்ள இப்படியெல்லாம் பேசுறான்னு. என்ன கனவுடா கண்ட? என்னாச்சு சொல்லு.
ஆமாம்மா, என் கனவுல என்னை பத்தி யாரோ உன்கிட்ட தப்பு தப்பா பேசுறாங்களாம்மா. நீ அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நீ என்னை உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியாம்மா. பிரிச்சு வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டியாம்மா. நீ சொன்ன உடனே அடுத்த செகண்ட் என்னை யாரோ 4 பேர் வந்து இழுத்துட்டு போறாங்க. நானும் அம்மா அம்மான்னு கத்துறேன். நீ என்னை திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறம்மா. அப்படி ஒரு கனவு வந்துச்சுமா நைட்டு.
இதை ஏன்டா நீ என்கிட்ட காலையிலே சொல்லலை? காலையிலே சொல்லியிருந்தா ஏதாவது விபூதி கிபூதி போட்டு விட்டுருப்பேன்ல, இல்லாட்டினா கோயிலுக்காவது கூட்டிட்டு போய் ஏதாவது மந்திரிச்சு விட்டு கூட்டிட்டு வந்திருப்பேன். அதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கு போயிருந்துருக்கலாம். இதுக்கு தான் நான் சொல்றது, நான் உன்னை வந்துட்டு கண்ட கண்ட நேரத்தில் நீ எங்கேயும் அலையாத நேரத்துக்கு வீட்டுக்கு வாங்குறது.
அதெல்லாம் விடுமா, நீ என்னை பத்தி யாராவது தப்பா சொன்னா நம்பிடுவியாம்மா?
அது எப்படி நான் நம்புவேன்? என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். நான் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பவே மாட்டேன்டா.
எனக்கு இந்த ஒரு வார்த்தை போதுமா, நான் நிம்மதியா இருப்பேன்.
சரி போடா, போய் சாப்பிடு. எதை பற்றியும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத. அம்மா இருக்கேன்ல, அம்மா பார்த்துக்குவேன். இதெல்லாம் வெறும் கனவு தான்டா, உண்மை இல்லை. என்ன ஆனாலும் அம்மா பார்த்துக்கிறேன், சரியா?
சரிம்மா. அப்புறம் என் ஸ்கூல்ல உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா.
அப்படி சொல்லு. இப்போதான் விஷயத்துக்கே வரேன். இதை சொல்லத்தான் இவ்வளோ ட்ராமா போட்டியாடா? என்ன பண்ண? எதுக்காக உன்னை ஸ்கூலில் அம்மாவை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க? நீ கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருப்ப, அதனால தான் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லியிருப்பாங்க. ஏ சோனி, பேசாம இரு. போ போய் உன் வேலை என்னமோ இருக்காது பாரு. என்னடா ஆச்சு? எதுக்குடா உன் ஸ்கூலில் என்ன கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க? நீ ஏதாவது தப்பு பண்ணியா?
சே சே, தப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணலம்மா. நான் உன் பையனாச்சே, தப்பு பண்ணுவேனா? இப்போ ப்ளஸ் 1 இல்லையா? ப்ளஸ் 1ல பப்ளிக் எக்ஸாம் வருது. அதை பத்தி என்ன ஏதுன்னு பேசுறதுக்காக நார்மலா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் தான். எல்லா பேரண்ட்ஸையும் தான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. உன்னை மட்டும் கூட்டிட்டு வர சொல்ல. உனக்கு வேணா டவுட் இருந்தா அருணோட அம்மா கிட்டே வேணா ஃபோன் பண்ணி கேளு. அவங்க அம்மாவும் தான் வருவாங்க. எல்லா பேரண்ட்ஸையும் தான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி சரி, அப்போனா நானும் வரேன். சரி நீ போ, நீ போய் முதல்ல சாப்பிட்டு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன படிக்க வேண்டியிருக்கோ எடுத்து படி. நீ வெளியே போனாலும் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு. நேரத்தோட வந்தாலும் கை கால் மூஞ்சி எல்லாமே கழுவிட்டு தூங்க போ. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா திண்ணூரெல்லாம் அப்போ ஊசிட்டு அதுக்கப்புறமா தூங்க போனேன்னா தான் இந்த மாதிரி கெட்ட கனவு எதுவுமே வராது. சரியா? போ சாமி, நீ போய் சாப்பிடு.
ஆ சரிம்மா.
அங்கே பாரு, அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாத. அவன் ஏதாவது கோல்மால் பண்ணியிருப்பான், அதனால தான் உன்னை வந்துட்டு ஸ்கூலில் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. சும்மா நார்மலாக இந்த பப்ளிக் எக்ஸாம்க்கெல்லாம் மீட்டிங் எல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அவன் ஏதாவது பண்ணியிருப்பான், அதனால தான் உன்னை வர சொல்லியிருக்காங்க. நீ போகாத, நீ அங்கே போய் அசிங்கப்படாத. சும்மா இரு, எப்போ பார்த்தாலும் அந்த பையனையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது. அந்த பையனே எவ்வளோ ஏங்கி போய் கிடக்குறான். பாவம், கிட்ட கிட்ட கனவெல்லாம் அவனுக்கு வருது. அவன் எதுவும் பண்ணிருக்க மாட்டான். எல்லா பேரண்ட்ஸையும் தான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான்லாம் போவேன், என் பையன்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான், என் பையன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ உன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போய் படிக்கிற வேலையை மட்டும் போய் பாருப்போ. நான் சொல்றது நீ நம்பலே இல்லை, நீ போய் அசிங்கப்பட்டாதான் உனக்கு தெரியும். என்னமோ பண்ணி தொலை, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், நீ உன் இஷ்டம். அருணே, எப்படா வந்த? ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான் உட்கார்ந்திருக்கேன்.
இல்லையே, நீ காரணம் இல்லாம இப்படி உட்கார மாட்டியே, என்னாச்சு சொல்லு தம்பி, என்னாச்சு?
அது வந்துமா, மிஸ் என்ன திட்டிட்டாங்கம்மா.
திட்டிட்டாங்களா? எதுக்கு திட்டினாங்க? நீ என்ன தப்பு பண்ண?
பாத்தியா, நீ கூட நான் என்ன தப்பு பண்ணேன்னு தான் கேக்குற. நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
சரிடா, ஒண்ணுமே பண்ணாம எதுக்கு சும்மா வச்சு திட்ட போறாங்க?
அதே இன்னைக்கு ஒரு டெஸ்ட், இங்கிலீஷ் டெஸ்ட் வச்சாங்கம்மா.
சரி, டெஸ்ட் சரியா பண்ணலையா நீ, அது திட்டிட்டாங்களா?
அதெல்லாம் இல்லம்மா, டெஸ்ட் வச்சாங்க. டெஸ்ட் வைக்க வைக்க என் டெஸ்ட் நோட் வந்துட்டு கை தவறி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததை எடுக்க போனதுக்கு நீ என்ன பிட்டடிக்கிறியா, நோட்டை மாத்துறியா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி என்னை வெளியவே நிக்க வச்சிட்டாங்கம்மா. இன்னைக்கு ஃபுல் டே நான் வெளியவே நின்னேன்.
என்னது ஃபுல் டே வெளியே நிக்க வச்சிட்டாங்களா?
ஆமாம்மா, அவங்க என்னை பார்த்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஃபுல் டே என்னை வெளியே நிக்க வச்சிட்டாங்கம்மா. எனக்கு காலெல்லாம் வலிக்குது தெரியுமா? எல்லா பிள்ளைங்களும் பார்த்து சிரிச்சாங்க.
நீ சொல்ல வேண்டியது தானே, நான்லாம் நோட்டை மாத்தல, நோட்டு கீழே விழுந்துருச்சு, அதை தான் நான் எடுக்க போனேன்னு வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கேன்? வீட்டில் வெளியே மட்டும் நல்லா வாய் அடிக்கிற, என்னென்ன பேசுற? ஸ்கூல்ல போய் உன் மிஸ் கிட்ட இப்படி பேச முடியாதா?
நான் சொன்னேம்மா, அப்போ அவங்க கேட்காம என்னை வெளியவே நிக்க வச்சிட்டாங்கம்மா. கால்லாம் வலிக்குது தெரியுமா? இது மட்டும் பத்தாம நாளைக்கு உன் பேரண்ட்டை கூட்டிட்டு வந்தாதான் நான் உள்ள விடுவேன், இல்லைன்னா நாளைக்கும் நீ வெளியே தான் நிக்கணும், எப்போ உன் பேரண்ட்ஸ் வராங்களோ அது வரைக்கும் நீ வெளியவே தான் நின்னுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஓ அப்படி சொல்லிட்டாங்களா, நல்லதா போச்சு. சரி விடு, நாளைக்கு நான் வந்து என்னங்கிறத பார்த்து பேசிக்கிறேன்.
நாளைக்கு நீ மட்டும் இல்லம்மா, சரவண அம்மாவும் தான் வருவாங்க. ஏன்னா நாளைக்கு எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் தான் இருக்கு. அதனால நீ அவங்களோடயே சேர்ந்து வந்துரு, சரியா?
ஆ சரி சரி, நான் அப்போனா லட்சுமி அக்காவோடய சேர்ந்து வந்துடுறேன்.
காலையில நேரமா வந்துருமா, இல்லாட்டினா நாளைக்கு ஃபுல் டே மறுபடியும் வெளியே நிக்க மாதிரி ஆயிரும். எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா? எல்லாருமே என்னை பார்த்து சிரிச்சாங்க.
விடு விடு, நாளைக்கு நான் வந்து என்ன ஏதுங்கிறத பேசிக்கிறேன்.
ம் சரிம்மா.